அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த காலையிலே உங்களை பார்ப்பது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கின்றது. 121ஆம் சங்கீதம் 1வது வசனத்தில், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். ஒத்தாசை கொடுக்கிறவர் வானத்தை பூமி படைத்தவர். இந்த காலையிலே உங்களுக்கு ஒரு ஒத்தாசை வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றீர்களா? அந்த ஆண்டவர் நோக்கி பாருங்கள். அவர் உங்களுக்கு ஒத்தாசை செய்ய வல்லவராய் இருக்கின்றார். ஜார்ஜ் முல்லர் என்று சொல்லக்கூடிய தேவ மனிதன் 2000க்கு அதிகமான அநாதை பிள்ளைகளை பராமரித்து வந்தார். 1500க்கு அதிகமான ஊழியர்களை, மிஷினரிகளை உலகமெங்கும் அனுப்பி கொண்டிருந்தார். ஏராளமான பணம் தேவை. ஒவ்வொரு நாளும் அவர் ஆண்டவரிடத்திலே ஒத்தாசைக்காக ஜெபம் பண்ணி கொண்டிருப்பார். ஒரு நாள் அவருக்கு 300 பவுண்டு பணம் தேவை. அவர் அப்படியே முழங்கால் படியிட்டு பல மணி நேரம் பிரார்த்தனை செய்த, ஆண்டவரே, அந்த 300 பவுண்டு பணம் தேவை அல்லவா, தர வேண்டுமே, அநாத பிள்ளைகளை பராமரிக்க வேண்டுமே, மிஸ்திரிகளுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார். கண்களில் கண்ணீர் வடிந்து கொண்டே இருந்தது. விசுவாச வீரன் அவருக்கு பெயர் உலகம் சூட்டியது. திடீரென்று அவருடைய தோளில் யாரோ தட்டுவது போல உணர்ந்தார். பின் திரும்பி பார்த்தார். திரும்பி பார்த்த பொழுது உலக பிரசித்தம் பெற்ற தேவ மனிதன் ஹெச் பர்ஜன் அவர்கள் அவரை தட்டி சொன்னார், ஆண்டவர் என்னோடு சொன்னார், ஜார்ஜ் முல்லர் ஒரு பெரிய தேவையில் இருக்கிறார், இந்த 300 பவுண்டு பணத்தை கொண்டு கொடு என்று சொன்னார். நான் வந்து கொடுக்க வந்தேன் என்று சொன்னார். என்ன அற்புதம் பாருங்கள், என்ன அதிசயம் பாருங்கள். உங்கள் தேவைகள் என்ன, உங்கள் பிரச்சனைகள் என்ன, உங்கள் மன போராட்டம் என்ன, ஒத்தாசை அவர் அங்கே செய்வார், ஒரு அற்புதம் செய்வார். அவரை நோக்கி நீங்கள் பாருங்கள், ஒரு அற்புதம் செய்வார். அவர் ஒத்தாசை பண்ணவும் முடியும், கீழே விழத்தள்ளும் முடியும் என்று பைபிள் சொல்லுகிறது. ஒரு ஒத்தாசை செய்யட்டும். பர்வதத்தை நோக்கி பாருங்கள், ஒரு அற்புதம் நடக்கும். ஜார்ஜ் முல்லருக்கு செய்தவர் உங்களுக்கு செய்ய மாட்டாரா? தம்பி உனக்கு ஒரு வேலை தர மாட்டாரா? தங்கச்சி உனக்கு ஒரு படிப்பு தர மாட்டாரா? அம்மா உன் தேவை சந்திக்க முடியாதா? ஒரு உதவி செய்வார். ஒரு ஜெபம் பண்ணட்டும். அன்பின் ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்கிற இந்த பிள்ளைகளுக்காக நான் உள்ளம் உருகி பாரத்தோடு ஜெபிக்கிறேன். ஜார்ஜ் முல்லருக்கு உதவி செய்தவர் இப்பொழுது உம்மை ஒத்தாசைக்காக அவர்கள் பிரார்த்தனை செய்கிறார்கள், என்னோடு சேர்ந்து ஜெபம் பண்ணுகிறார்கள். ஒரு அற்புதம் செய்து அவருடைய தேவைகளை சந்தியும், ஒரு உதவி செய்யும் ஆண்டவரே, உதவி செய்யும். வானத்தை பூமி படைத்த உம்மிடத்தில் ஒத்தாசைக்காக ஜெபம் பண்ணட்டும், உதவி செய்யும். அவரை கட்டாயம் வாழ வைத்து நல்ல செய்தி கொண்டு வர உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.